தலைவரே வணக்கம் தலைவரே.
வணக்கம் வணக்கம்.
ஹாப்பி நியூ இயர் தலைவரே.
Happy new year, happy new year, happy new year.
happy new year தலைவரே.
Happy new தலைவரே.
அண்ணா, காமராஜ் வீட்டு பையன் எங்கே இருக்கான்னு தெரியுமாண்ணா?
தலைவரே அவன் எங்க தலைவரே இருக்க போறான், வயலில் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான்.
சரி, அவன் போகலாமா? அவனை நான் பார்க்கணும் பார்க்கணும் வா போகலாம், உக்கார் போகலாம்.
என்ன விஷயம் தலைவரே? சரி ஓகே தலைவரே, போகலாம் தலைவரே. தலைவரே ஸ்ட்ரைட்டாக போய் அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் ஓட்டி எடுங்க.
ஓகே,
காமராஜ் விட்டு பையன் எங்கே போயிட்டான்னு தெரியல, இங்கே தான் தலைவரே இருப்பான்.
இங்கே தான் எங்கன்னா விவசாயம் பார்த்துன்னு இருப்பான், பார்க்கலாம்.
மணி, மா உன் தம்பி எங்க மணி?
அவனாப்பா, அதோ ஒரு வயலில் பாருப்பா, கொல்லியில் களை எடுத்துக்கிறான் பாருப்பா.
ஏதோ அது அது நான் அது அது
ஆமாம்பா ஆமாம்பா. ஏன்பா கேட்குறீங்க அவனை?
இந்த தலைவர் ஏதோ பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் இட்டு போலாம்.
ஆ சரிப்பா, ஆமாம் போலாம்ப்பா.
சரி ஓகே தலைவரை பார்த்து வாங்க தலைவரா. தம்பி தம்பி ஏழ்மலை
ஐயா சொல்லுங்க ஐயா.
தம்பி, தலைவர் உன்னை பார்க்க வந்துக்கிறாருப்பா.
இதோ வரேன் ஐயா.
வாடா பின்னாடி வாடா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஏம்பா எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஐயா.
இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுடைய விவசாயம் வளர மென்மேலும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி தலைவரா.
எங்க கட்சி சார்பா இந்த விவசாயத்துக்கு பயன்படுற மாதிரி என்னால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசை உனக்கு அன்பளிப்பா கொடுக்க வந்திருக்கிறேன்.
ஐயா கேட்குறேன் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய கட்சி எந்த கட்சிங்க ஐயா?
நம்மளுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம். தம்பி அதை கொடுங்கப்பா. என்னால முடிஞ்ச விவசாயத்துக்கு உதவுற மாதிரி ஒரு சின்ன பொருள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
இரு இரு, இன்னொரு பொருள் இருக்கு. என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா என்னை இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா யாரும் இந்த அளவுக்குலாம் வந்து வயலில் இறங்கி என்னை இதுவரையிலும் வந்து இந்த மாதிரி பாராட்டி எந்த ஒரு பரிசும் கொடுக்கலங்க ஐயா. நீங்கள் கொடுத்ததுக்காக எனக்கு மனமார்ந்த நன்றிங்க ஐயா.
நன்றிப்பா.